Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. நாம ஏதாவது ஒரு இடத்துக்கு வெளியே போகும்போது நமக்கு எத்தனை கேள்விகள் கேட்க வேண்டி வரும்? யாருனே தெரியாதவங்க கிட்ட கூட சில நேரங்கள் கேள்வி கேட்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரலாம். அதுலயும் முக்கியமா பாஷை தெரியாத ஒரு இடத்துல கேள்விகள் கேட்கணும், questions கேட்கணும்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கும் நமக்கு. அதனால இந்த வீடியோல ஒரு 25 questions நீங்க தினம் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸா இருக்கும். நீங்க எங்கேயாவது வெளியே போறீங்கன்னா இந்த கேள்விகள் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருந்தீங்கன்னா இதுல ஏதாவது சில கேள்விகள் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். அது எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். அண்ட் சிலர் வெறும் கேள்விகள் மட்டுமே சொல்லி தரீங்களே, அதுக்கு ஆன்சர் அவங்க ஹிந்தில சொன்னா எப்படின்னு புரிஞ்சுக்க முடியல, இல்ல யாராவது கேள்வி கேட்கும்போது நாம ஆன்சர் சொல்ல முடியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக இந்த வீடியோல இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் அடுத்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஸோ இந்த வீடியோ அண்ட் இதுக்கு அடுத்து வரப்போற வீடியோ ரெண்டையுமே கம்ப்ளீட்டா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு கேள்வி கேட்கவும் தெரியும், பதில் சொல்லவும் தெரியும். இன்னைக்கு ஹிந்தில என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கத்துக்க போறோம்னு பாத்திரலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தண்ணி எப்போ வரும்? தண்ணி எப்போ வரும்? பானி கப் ஆயேகா? பானி கப் ஆயேகா? நார்த் இந்தியாலலாம் வாழக்கூடியவங்க அவங்களுக்கு டெய்லி லைஃப்ல இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தேவைப்படும். தண்ணி எப்போ வரும் அப்படின்னு கேட்கணும்னா பானி கப் ஆயேகா. பானினா தண்ணி, கப்னா எப்போ, ஆயேகா அப்படின்னா வரும் அப்படின்னு அர்த்தம். இதுவே நீங்க தண்ணி வந்துருச்சா அப்படின்னு கேட்கணும்னா பானி ஆகையா கியா, பானி ஆகையா கியா அப்படின்னு கேட்கணும். அகைன் பானினா தண்ணி, ஆகையா அப்படின்னா வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்றோம், கேள்வியா கேட்கிறோம், வந்துருச்சா அப்படின்னு கேட்கணும். அதனால லாஸ்ட்ல ஒரு கியாவை மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். பானி ஆகையா கியா, தண்ணி வந்துருச்சா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பால் எங்க கிடைக்கும்? பால் எங்க கிடைக்கும்? இப்போ ஏதோ ஒரு பொருள், இந்த இடத்துல பால் அப்படின்னு எக்ஸாம்பிளுக்கு எடுத்திருக்கேன். ஏதோ ஒரு ஊர்ல போயிட்டு இந்த பொருள் எங்க கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்கணும்னா இந்த சென்டென்ஸ் ஃபார்மேஷனை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க எக்ஸாம்பிள் படி பால்கான ஹிந்தி வார்த்தை தூத். தூத் கிதர் மிலேகா, தூத் கிதர் மிலேகா அப்படின்னா பால் எங்க கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். கிதர்னா எங்க, மிலேகா அப்படின்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்றது. இந்த இடத்துல நீங்க தூத் பதிலா நீங்க எந்த பொருளை தேடிட்டு இருக்கீங்களோ அந்த பொருளை இங்க யூஸ் பண்ணிக்கலாம். கிதர் மிலேகானா எங்க கிடைக்கும்னு அர்த்தம். இப்போ ஏதோ ஒரு கடைக்குள்ள போயிட்டீங்க, இங்க அந்த பொருள் கிடைக்குமான்னு செக் பண்ணணும். இந்த பொருள் கிடைக்குமா, இங்க பால் கிடைக்குமா அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த சென்டென்ஸ்ல கொடுத்துருக்கேன். இங்க பால் கிடைக்குமா அப்படின்னு கேட்கணும்னா இதர் தூத் மிலேகா கியா, இதர் தூத் மிலேகா கியா? இதர்னா இங்க, தூத்னா பாலு, மிலேகா கியா அப்படின்னா கிடைக்குமா அப்படின்னு கேக்குறது. இந்த சென்டென்ஸ்லயும் அதே மாதிரி தான் தூத் அப்படிங்கிற இடத்துல நீங்க எந்த பொருளை தேடுறீங்களோ, எந்த பொருள் கிடைக்குமான்னு கேட்கணுமோ அதை நீங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், பஸ் எப்ப வரும் அப்படின்னு கேக்குறதுக்கு பஸ் கப் ஆயேகி. பஸ் கப் ஆயேகி. கப்னா எப்போ, ஆயேகி அப்படின்னா வரும் அப்படின்னு சொல்றது. இதே நீங்க ட்ரெயின் எப்போ வரும்னு கேட்கணும்னாலும் ட்ரெயின் கப் ஆயேகி அப்படின்னு தான் கேட்கணும். ட்ரெயின் கப் ஆயேகி. அடுத்தது எப்போ அப்படின்னு சொல்லாம எத்தனை மணிக்கு வரும்னு கேட்க போறோம். பஸ் எத்தனை மணிக்கு வரும்? பஸ் கித்னே பஜே ஆயேகி. பஸ் கித்னே பஜே ஆயேகி. எப்பவுமே நீங்க எத்தனை மணின்னு கேட்கணும்னா கித்னே பஜே அப்படின்னு தான் கேட்கணும். எத்தனை மணிக்கு அப்படின்னு சொல்லும்போது கித்னே பஜே. ஒவ்வொரு வார்த்தையா பார்க்கணும்னா கித்னேனா எத்தனை, மணின்னு சொல்றது பஜே, வரும் அப்படின்னு சொல்லும்போது ஆயேகி அப்படின்னு சொல்லணும். இங்க ஆயேகா யூஸ் பண்ணக்கூடாது, ஆயேகி தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா பஸ்ஸு, ட்ரெயின் இந்த மாதிரியான வெஹிக்கிள்ஸ் எல்லாமே அவங்க ஃபீமேல் ஜெண்டரா கன்சிடர் பண்ணுவாங்க ஹிந்தில. அதனால நம்ம என்ன செய்யணும்னா ஆயேகா சொல்லக்கூடாது, ஆயேகி சொல்லணும். இந்த விஷயம் நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருந்திருப்பேன். ஒவ்வொரு நான் லிவிங் திங்ஸையும், உயிரற்ற பொருட்களையும் கூட ஹிந்தில ஆண் பால் பெண் பால்னு பிரிச்சிருவாங்க, மாஸ்குலைன் ஃபெமினைன்னு பிரிச்சிருவாங்க. அதனால அந்த டைப்ல இங்க பஸ் வந்து ஃபெமினைனா இருக்குது. நெக்ஸ்ட் ஒன், கார் பார்க்கிங் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கணும். கார் பார்க்கிங் எங்க இருக்கு? கார் பார்க்கிங் கிதர் ஹே. கார் பார்க்கிங் கிதர் ஹே. கிதர் ஹேனா எங்க இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்க கஹா ஹே அப்படின்னும் கேட்கலாம். கிதர் ஹே, கஹா ஹே, இது ரெண்டுல எதை சொன்னாலும் எங்க இருக்குங்கிறது தான் அர்த்தம். இந்த இடத்துல நான் கார் பார்க்கிங் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்திருக்கேன். இது போக நீங்க எந்த இடத்த கேட்கணும்னாலும் இந்த கார் பார்க்கிங்க்கு பதிலா அதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ரயில்வே ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு கேட்கணும்னா ரயில்வே ஸ்டேஷன் கிதர் ஹே, பஸ் ஸ்டாப் எங்க இருக்கு, பஸ் ஸ்டாப் கிதர் ஹே, இந்த மாதிரி நீங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பேங்க்குக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்கணும் நீங்க. ஸோ ஹிந்தில பேங்க் கேசே ஜானா ஹே, கேசே ஜானா ஹே அப்படின்னா எப்படி போகணும். இங்க நான் எக்ஸாம்பிளுக்கு பேங்க் எடுத்திருக்கேன். இது போக நீங்க எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிளேஸை நீங்க ஃபர்ஸ்ட் போட்டுட்டு கேசே ஜானா ஹே சொல்றீங்கன்னா எப்படி போகணும் அப்படின்னு கேக்குறது. கேசேனா எப்படி, ஜானா ஹே அப்படின்னா போகணும், போக வேண்டும் அப்படின்னு கேக்குறது. இந்த இடத்துல பேங்க் இல்லாம இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெரிய அபார்ட்மெண்ட்ஸ்குள்ள போறீங்க, டி பிளாக் எப்படி போகணும்னு கேட்கணும். டி பிளாக் கேசே ஜானா ஹே அப்படின்னு கேட்கலாம். டி பிளாக் கேசே ஜானா ஹே. அடுத்தது பக்கத்துல ஏடிஎம் எங்க இருக்கு? பக்கத்துல ஏடிஎம் எங்க இருக்கு? ஹிந்தில பாருங்க, பாஸ் மே ஏடிஎம் கிதர் ஹே. பாஸ் மே ஏடிஎம் கிதர் ஹே. பாஸ் மேனா பக்கத்துல, ஏடிஎம்க்கு ஏடிஎம் யூஸ் பண்ணிருக்கோம். எங்க இருக்குன்னா கிதர் ஹே.
அதே மாதிரி தான் இங்க ஏடிஎம் பதிலா நீங்க எந்த இடத்த நீங்க தேடிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் நீங்க இங்க ஏடிஎம்க்கு பதிலா யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துல ஹோட்டல் எங்க இருக்கு அப்படின்னா பாஸ் மே ஹோட்டல் கிதர் ஹே. பக்கத்துல பஸ் ஸ்டாப் எங்க இருக்கு, பாஸ் மே பஸ் ஸ்டாப் கிதர் ஹே. இந்த மாதிரி நீங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், எத்தனை மணிக்கு கடை திறக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஏதாவது தெரியாத ஒரு கடைக்கு போறீங்க, கடை பூட்டி இருக்கும் போது எத்தனை மணிக்கு திறக்கும்னு நம்ம கேட்கணும். ஸோ கித்னே பஜே துகான் குலேகி. கித்னே பஜே அப்படின்னா எத்தனை மணிக்கு அப்படின்னு நான் முன்னாடியே ஒரு சென்டென்ஸ்ல சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எப்போல்லாம் எத்தனை மணிக்குன்னு வேணுமோ அப்போல்லாம் கித்னே பஜேன்றதை தான் யூஸ் பண்ணணும். கித்னே பஜே எத்தனை மணிக்கு, கடைக்கான ஹிந்தி வார்த்தை துகான், திறக்கும் ஓபன் ஆகும் அப்படின்னு கேக்குறதுக்கு குலேகி அப்படின்னு சொல்லணும். குலேகி அப்படின்னாக்க திறக்கும்னு அர்த்தம். கித்னே பஜே துகான் குலேகி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எத்தனை மணிக்கு வரணும்? எத்தனை மணிக்கு வரணும்? இப்போ ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குறீங்க, அவங்கள எத்தனை மணிக்கு வரணும்னு நம்ம கேட்போம் அவங்க கிட்ட. ஸோ கித்னே பஜே ஆனா ஹே, கித்னே பஜே ஆனா ஹே. இது சாதாரணமா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறப்ப கூட இந்த கொஸ்டின் உங்களுக்கு யூஸ் ஆகலாம். எத்தனை மணிக்கு வரணும், கித்னே பஜே ஆனா ஹே. நெக்ஸ்ட் கொஸ்டின், இது நிறைய வீடியோஸ்ல நம்ம பார்த்திருந்தாலும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்றனால நம்ம ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கோம். இது எவ்வளவு அப்படின்னு கேக்குறது. யா கித்னா ஹே, யா கித்னா ஹே அப்படின்னா இது எவ்வளவு. இத இன்னொரு விதத்திலையும் நீங்க கேட்கலாம். யா கித்னே கா ஹே, யா கித்னே கா ஹே. இந்த ரெண்டு விதத்துல எதை சொன்னாலும் கரெக்ட் தான். யா கித்னா ஹேன்னு சொன்னா இது எவ்வளவுன்னு சொல்றது. யா கித்னே கா ஹே அப்படின்னா இது எவ்வளவு ரூபாய்க்கானது அப்படின்னு கேக்குறோம். விலை கேட்டு 2-3 பொருட்களை நம்ம வாங்கிட முடியும். இது வாங்கினதுக்கு அப்புறம் எல்லாம் சேர்த்து எவ்வளவு ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கணும்னா குல்கர் கித்னா ஹுவான்னு சொல்லணும். குல்கர் கித்னா ஹுவா. குல்கர்னா மொத்தமா இல்ல எல்லாம் சேர்த்து அப்படின்னு சொல்றதுதான் குல்கர். கித்னா ஹுவா அப்படின்னா எவ்வளோ ஆச்சு. நீங்க வெறுமனே எவ்வளோ ஆச்சுன்னு மட்டும் கேட்கணும்னா கித்னா ஹுவா அப்படின்னு மட்டும் கேட்கலாம். குல்கர் கித்னா ஹுவா அப்படின்னா எல்லாம் சேர்த்து எவ்வளோ ஆச்சு. நெக்ஸ்ட் ஒன், நீங்க என்ன சொன்னீங்க? சப்போஸ் யாரோ ஒரு யாருனே தெரியாதவங்க ஏதோ ஒரு விஷயம் சொல்றாங்க, நமக்கு சரியா கேட்கலங்கும் போது நீங்க என்ன சொன்னீங்கன்னு நம்ம திரும்ப கேட்கிறோம். ஆப்னே கியா கஹா, ஆப்னே கியா கஹா. ஆப்னே அப்படிங்கிறது நீங்க, கியா கஹா அப்படின்னா என்ன சொன்னீங்க அப்படின்னு கேக்குறோம். என்ன சொன்னீங்க, ஆப்னே கியா கஹா. நெக்ஸ்ட், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கணும்னா ஆப்கோ கியா சாஹியே, ஆப்கோ கியா சாஹியே. ஆப்கோனா உங்களுக்கு, கியானா என்ன, சாஹியேனா வேண்டும். இதுவே உனக்கு என்ன வேணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா துமே கியா சாஹியே அப்படின்னு கேட்டிருந்திருப்போம். துமே கியா சாஹியே.
நெக்ஸ்ட் கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கேக்குறது. எவ்வளோ நேரம் ஆகும்? இது நிறைய இடங்கள்ல உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒரு ஹோட்டலே போறீங்கன்னாலும் இந்த சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருக்கோம், எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்போம் இல்லையா? இதுக்கு கித்னா சமய லகேகா, கித்னா சமய லகேகா. கித்னா சமயனா எவ்வளோ நேரம், லகேகானா எடுக்கும் அப்படின்னு கேக்குறதா இருக்கலாம், இல்ல ஆகும் அப்படின்னு கேக்குறதா இருக்கலாம். ரெண்டுமே லகேகா தான். கித்னா அப்படின்னா எவ்வளோ, சமயனா நேரம், லகேகா அப்படின்னா ஆகும் இல்லைன்னா எடுக்கும். நெக்ஸ்ட் ஒன், உங்க ஃபோன் நம்பர் என்ன? உங்க ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னு கேக்குறதுக்கு ஆப்கா ஃபோன் நம்பர் கியா ஹை, ஆப்கா ஃபோன் நம்பர் கியா ஹை. நெக்ஸ்ட் ஒன், அடுத்த ட்ரெயின் எப்போ வரும்? அடுத்த ட்ரெயின் அப்படின்னு சொல்றதுக்கு அகலி ட்ரெயின்னு சொல்லணும். ட்ரெயின்கான ஹிந்தி வார்த்தை ரயில் காடி, ரயில் காடின்னு சொல்லலாம், இல்ல ட்ரெயின்னே சொன்னாலும் போதுமானதுதான். அகலி ட்ரெயின் அப்படின்னா நெக்ஸ்ட் ட்ரெயின், கப் ஆயேகி எப்போ வரும். ஸோ ட்ரெயின் எப்போ வரும்னா ட்ரெயின் கப் ஆயேகி, அடுத்த ட்ரெயின் எப்போ வரும்னா அகலி ட்ரெயின் கப் ஆயேகி. அடுத்த கேள்வி, யார் நீங்க? நம்ம தமிழ்ல எப்படி யார் நீங்கன்னு கேட்போம், நீங்க யாரு அப்படின்னும் கேட்போம். அதே மாதிரி தான் ஹிந்திலையும் ஆப் கோன் ஹே அப்படின்னும் கேட்கலாம், கோனே ஆப் அப்படின்னும் கேட்கலாம். யார் நீங்க அப்படின்னு சொல்றதுக்கு கோன் ஹே ஆப் அப்படின்றது கரெக்டா இருக்கும். கோன் ஹே ஆப் அப்படின்னா யார் நீங்க. நெக்ஸ்ட் ஒன், இது என்ன அப்படின்னு கேட்கணும்னா ய கியா ஹே, ய கியா ஹே. இந்த ய அப்படிங்கிற வார்த்தை ஏ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசும்போது நமக்கு கேட்கும். ஸோ ஏ கியா ஹே அப்படின்னா இது என்ன. அடுத்த கேள்வி, இதுல என்ன இருக்கு? இஸ்மே கியா ஹே, இஸ்மே கியா ஹே, இதுல என்ன இருக்கு. இஸ்மே அப்படின்னா இதுலன்னு அர்த்தம், கியா ஹேனா என்ன இருக்கு. எது வேண்டும் அப்படின்னு கேட்கணும்னா இதே வந்து நமக்கு என்ன வேண்டும்னு கேட்க தெரியும், கியா சாஹியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம படிச்சோம். இதுவே எது வேணும் அப்படின்னு கேட்கணும்னா கோன்சா சாஹியே, கோன்சா சாஹியே அப்படின்னா இதுல எந்த பொருள் உனக்கு வேணும்னு நம்ம கேட்கறது. கோன்சா சாஹியே, கியா சாஹியே வேற, கோன்சா சாஹியே வேற. கியா சாஹியேனா என்ன வேண்டும், கோன்சா சாஹியேனா எது வேண்டும். நம்ம அடுத்த கேள்வி போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஹிந்தி ரிலேட்டட் வீடியோவும் உங்களுக்கு தவறாம வந்து ரீச் ஆகும். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், மேட்ச் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு கேக்குறோம். மேட்ச் யார் வெல்வார் இல்ல யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு கேக்குறதுக்கு மேட்ச் கான் ஜீதேகா, கோன் மேட்ச் ஜீதேகான்னு சொல்லலாம், இல்ல மேட்ச் கோன் ஜீதேகா அப்படின்னு மாத்திக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. கோன் அப்படிங்கிறது யாரு, ஜீத் அப்படிங்கிறது வின் பண்றது. கோன் ஜீதேகா அப்படின்னா யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு கேக்குறோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இப்போ உள்ள போலாமா அப்படின்னு கேக்குறோம். இப்போ உள்ள போலாமா, அதாவது நாங்க இப்போ உள்ள போலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். இது ஹிந்தில பாருங்க, அபி அந்தர் ஜா சக்தே ஹே கியா, அபி அந்தர் ஜா சக்தே ஹே கியா? இந்த இடத்துல ஹம் அப்படிங்கிறத நீங்க சேர்க்கணும்னா ஸ்டார்டிங்ல சேர்க்கலாம், சேர்க்காமையும் விடலாம். ஹம் அபி அந்தர் ஜா சக்தே ஹே கியா இப்படியும் கேட்கலாம். ஒரு ஒரு வார்த்தையா பார்ப்போம். அபி அப்படின்னா இப்பொழுது, அந்தர் அப்படின்னா உள்ள, ஜா சக்தே ஹே கியா அப்படின்னா போகலாமா இல்ல போக முடியுமா அப்படின்னு கேக்குறது. அபி அந்தர் ஜா சக்தே ஹே கியா. நெக்ஸ்ட் சில பப்ளிக் பிளேசஸ்லாம் ஸ்நாக்ஸை உள்ள எடுத்துட்டு போக விட மாட்டாங்க. இதை நீங்க கேள்வியா கேட்கும்போது ஸ்நாக்ஸ் உள்ள எடுத்துட்டு போலாமா அப்படின்னு கேட்கும்போது ஸ்நாக்ஸ் அந்தர் லேகே ஜா சக்தே ஹே கியா, ஸ்நாக்ஸ் அந்தர் லேகே ஜா சக்தே ஹே கியா. ஸ்நாக்ஸ் அந்தர் அப்படிங்கிறது உள்ள, லேகே அப்படிங்கிறது எடுத்துட்டு, ஜா சக்தே ஹே கியா அப்படின்னா போகலாமா அப்படின்னு கேக்குறோம். ஸோ இதெல்லாம் நீங்க ஒரு பெர்மிஷன் கேட்கும்போது இந்த ஜா சக்தே ஹே கியா, ஆ சக்தே ஹே கியா இந்த மாதிரி கேட்டுக்கலாம். இன்னைக்கு வீடியோல நம்ம படிச்ச கொஸ்டின் சென்டென்சஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு ஆன்சரா என்னென்னலாம் ஆப்ஷன்ஸ் இருக்கு, இதுக்கு ஆன்சரா என்னெல்லாம் பேசலாம் ஹிந்தில அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ரெண்டு வீடியோவும் தவறாம ஃபுல்லா பாருங்க. அப்போ நீங்க பாஷை தெரியாத இடத்துல, ஹிந்தி தெரியாத இடத்துல ஒரு கேள்வியும் சிம்பிளா அதுக்கான ஒரு பதிலும் சொல்றதுக்கு உங்களால முடியும். இதே மாதிரி உங்களுக்கு வேற என்ன கேள்விகள் கேட்கணும் ஹிந்தில, இதை எப்படி கேட்கறதுன்னு தெரியல அப்படின்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல அந்த சென்டென்சஸ் எல்லாம் கண்டிப்பா அப்லோட் பண்றேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.